வணக்கம். எல்லோருடைய வாழ்க்கையிலையும் சந்தோஷப்படுறதுக்கான பக்கங்களும் இருக்குது, கஷ்டப்படுறதுக்கான பக்கங்களும் இருக்குது. ஒரு பேட் டே, ஒரு நமக்கு ஏதோ தப்பான விஷயம் அந்த நாள் நடந்துருச்சு, அதை வைத்து நம்ம வாழ்க்கை தப்பான வாழ்க்கைன்னு ஆகிடாது. அதனால் நம்ம என்ன செய்யணும், அந்த பேட் டேன்ற அந்த பேஜை திருப்பிடணும், புது பேஜிலேருந்து நம்ம வாழ்க்கையை ஆரம்பிக்கணும். Bad day is a not a bad life. அந்த ஒரு நாளுக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையை நம்ம தீர்மானிக்கவே கூடாது. போனது போகட்டும், அதை போய் அழிக்க முடியுமா? இறந்த காலத்தில் நிகழ்ந்ததை போய் அழிக்க முடியுமா? ப்ரெசன்ட் டென்ஸில் இருப்போம், ஃப்யூச்சர் டென்ஸை பார்த்துட்டு இருப்போம். சரிங்களா? அப்போது நாம் என்ன செய்யணும்? Live in present, look in future. அதனால் நாம் எதிர்காலத்தை பார்ப்போம், நிகழ்காலத்தில் வாழ்வோம். இறந்த காலத்தில் ஏதோ நடந்து விட்டதை எண்ணி நாம் கஷ்டப்பட தேவையில்லை. அதனால் ஒரு பேட் டே வந்து not a bad life. ஏதோ ஒன்று நடந்துருச்சு, நம்ம விரும்பாமல் நடந்துருச்சு அல்லது நமக்கு தெரியாமல் நடந்துருச்சு அப்படின்னும் போது அதற்காகவே வாழ்க்கையெல்லாம் கஷ்டப்படுறது அப்படின்றது வேண்டாத ஒரு வேலை. மகிழ்ச்சியாக இருப்போம், தவறி போச்சு அதை விடுவோம், சரி மகிழ்ச்சி. இப்போத்துலேருந்து இந்த நொடியிலேருந்து மகிழ்ச்சியாக வாழ்வோம். ஏன்னா வாழ்க்கை ஒன்று தான், ஆனந்தமாக வாழ்வோமே, விட்டு கொடுத்து வாழ்வோமே, அன்பாக தான் வாழ்வோமே, அறிவாக வாழ்வோமே, மகிழ்ச்சி.